அண்ணா வணக்கங்கண்ணா, நான் உங்கள் நண்பன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற மாடு பார்த்திங்கன்னா செவலச்சட்டுங்க, சென மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு 20 நாள் ஆகுங்க. மாடோட கறவை திறன் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 20-21 லிட்டரு கேரண்டி கறக்குங்க. காலையில் ஒரு 10-11ங்க, சாயங்காலம் ஒரு 10 லிட்டரு கேரண்டியாக போனேன். இது கறந்த மாடுங்கண்ணா. மாடோட பல்லுன்னு பார்த்துட்டிங்கன்னா பல்லுலாம் ஜம்முன்னு இருக்குங்கண்ணா. பல்லு எகிரடியாக, பல் தேய்மானமாக எதுவுமே இருக்காதுங்க. பல் ஒன்றும் அப்படியே இருக்குங்கண்ணா. பல் நல்லா இருக்குங்க. மாடு ஈன்னா ஒரு 4-5 ஈத்து இருக்குங்க. அதில் எல்லாம் கம்மியெல்லாம் இருக்காதுங்க. மாடு ஈன்னா ஒரு 4ஆம் நீத்தாக இருக்கலாங்க, இல்லைன்னா 5ஆம் நீத்தாகவும் இருக்கலாங்க. மாட்டில் மற்றபடி தண்ணி தீவனத்துக்கு எதுக்கு தப்பு சொல்கிற மாதிரி இல்லைங்கண்ணா. அண்ணா ஆமாங்கண்ணா. மாடு கேரண்டி, கறவை கேரண்டிங்கண்ணா. ஆமாங்க. மாடு எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் மதுக்கரை வட்டம் நாச்சிபாளையங்கிற கிராமத்தில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாட்டோட விலைன்னு பார்த்துட்டிங்கன்னா ரூபாய் 59,000 சொல்லுதுங்கண்ணா. 59,000 சொல்கிற விலையை அனுசரித்து கொடுத்துர்லாங்க. மாடு தேவைப்படுங்கிற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கண்ணா. அண்ணா ஆமாங்க. நன்றி, வணக்கங்கண்ணா.